தாய்மாமன் என்பவன் தந்தையை விட மேலானவன் என்பார்கள். ஆனால் கௌரவர்களின் தாய்மாமன் சகுனி ஏன் கௌரவர்களின் கூடவே இருந்து உறவாடி கெடுத்தான் என்று தெரியுமா? காந்தாரா தேசத்து அரசன் சுலபன், இவனது மகள்தான் காந்தாரி. காந்தாரியின் தம்பிதான் சகுனி. காந்தாரிக்கு செவ்வாய் தோஷம் இருக்கவே அவரை திருமணம் செய்யப் போகும் கணவனுக்கு ஆயுள் குறைவு என்று ஜோதிடர் கூறுகிறார். முதல் கணவருக்கு நீண்ட ஆயுள் இல்லை என்பதால் காந்தாரியை ஒரு ஆட்டுக்கு திருமணம் செய்து வைத்து அந்த ஆட்டை பலியிடுகின்றனர். இதன்படி பார்த்தால் காந்தாரி ஒரு விதவை. காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு பெண் கேட்டு வந்தார் பீஷ்மர். திருதராஷ்டிரன் ஒரு குருடர். ஆதலால் காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு மணம் செய்து வைக்க சுலபனுக்கு விருப்பமில்லை. ஆனால் பீஷ்மர் மேலிருந்த பயத்தால் காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செய்து கொடுக்க ஒப்புக்கொண்டார். அழகும் வீரமும் கொண்ட தன் மகளை ஒரு குருடனுக்கு மணம் செய்து கொடுக்க இருக்கிறோமோ என்று எண்ணி மனம் கலங்கினார் சுலபன். இதை அறிந்த காந்தாரி ஒன்றும் சொல்லாமல் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து திருதராஷ்டிரனை திருமணம் செய்து கொண்டாள். கண் தெரியாதவருக்கு அக்கா காந்தாரியை திருமணம் செய்து கொடுப்பதா என்ற கோபம் சகுனிக்கு இருக்கிறது. பிறகு காந்தாரிக்கும் ஆட்டிற்கும் திருமணம் செய்து வைத்த விஷயம் பீஷ்மருக்கு தெரிய வருகிறது. இதனால் கொதித்தெழுகிறார் பீஷ்மர். ஆடாகவே இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஓர் விதவைதானே. ஓர் விதவையை என் குலத்தில் கட்டி வைத்து என் குலப் பெருமையை சீரழித்து விட்டீர்களே. நீங்கள் வெளியிலிருந்தால் உங்களால் அந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை என் குலத்தையே கேவலமாகப் பேசும் என்ற பீஷ்மர் சுலபனின் எந்த ஒரு விளக்கத்தையும் கேட்கவில்லை. சுலபன் குடும்பத்தை அழித்து அந்த ரகசியத்தை வெளிவராமல் செய்துவிடுகிறேன் என்று சுலபனையும் அவன் மகன்களையும் பிடித்து சிறையில் அடைகிறார் பிதாமகர் பீஷ்மர். சிறையில் சுலபனுக்கும் அவனது மகன்களுக்கும் தினமும் ஒரு கைப்பிடி அரிசி மட்டும் உண்ணக் கொடுத்தார்கள். நாட்கள் செல்லச் செல்ல நிலைமை மோசமாகியது. சகோதரர்களுக்குள் உணவுக்காக சண்டை வந்தது. சுலபன் ஒரு யோசனை சொன்னான். நம்மில் யாராவது புத்திசாலியானவன் ஒருவன் மட்டும் உணவை உண்டு பிழைத்து இந்த அநியாயத்தைச் செய்த பீஷ்மரையும் அவனது குலத்தையும் பழிவாங்கட்டும். இந்த யோசனைக்கு அனைவரும் உடன்பட்டனர். வயதில் இளையவனும் மிகவும் புத்திசாலியானவனுமான சகுனிதான் உணவை சாப்பிட தேர்ந்தெடுக்கப்பட்டான். குடும்பத்தில் சகுனியின் முன் பட்டினி கிடந்து ஒவ்வொருவராக மடிந்தனர். இறக்கும் முன் சுபலன் சகுனியின் கால்களில் ஒரு காலின் கணுக்காலை அடித்து உடைத்தான். அதற்கு காரணமில்லாமல் இல்லை. இனி நீ நடக்கும் போதெல்லாம் நொண்டுவாய். ஒவ்வொரு முறை நொண்டும் போதும் பீஷ்மர் செய்த அநீதியை நினைவில் கொள், அவர்களை மன்னிக்காதே என்றார். அதை மனதில் போட்டு புதைத்து வஞ்சக தண்ணீர் ஊற்றி வளர்த்தான்.
சகுனிக்கு தாயத்தின் மீது ஒரு சபலம் உண்டு என்று சுலபனுக்கு தெரியும். சாகும் தருவாயில் தன் மகனிடம், நான் இறந்த பிறகு என் கைவிரல் எலும்புகளை எடுத்து தாயக்கட்டையை உண்டாக்கு. அதில் என் ஆத்திரம் முழுவதும் நிறைந்திருக்கும். நீ எப்படி தாயக்கட்டையை போட்டாலும் நீ விரும்பியபடியே எண்ணிக்கை விழும். நீயே எப்போதும் வெற்றி பெறுவாய் என்றார். சிறிது காலத்தில் சுலபனும் அவனது பிள்ளைகளும் மடிந்து போயினர். சாவதற்கு முன் சகுனியை மட்டும் காந்தாரியுடன் வைத்துக் கொள்ளுங்கள், அவன் உதவுவான் என்று கூறவே அவனை மட்டும் தப்பிக்க வைத்தனர். கௌரவர்களின் நண்பனாக காட்டிக்கொண்டான். ஆனால் பீஷ்மர் தன் குடும்பத்தை அழித்தது போல பீஷ்மரின் குடும்ப வீழ்ச்சிக்காக திட்டமிட்டு காய் நகர்த்தினான். கௌரவர்கள் பாண்டவர்கள் சண்டை போட்டனர். பொறாமை தீயை துரியோதனனுக்கு வளர்த்தான். பாண்டவர்களை அவமானப்படுத்த வைத்தான். அனைத்தையும் அறிந்த கிருஷ்ணர் வழக்கம் போல மர்ம புன்னகை பூத்தார். குருட்சேத்திர போர் ஏற்பட்டது. போரில் கௌரவர்கள் நூறு பேரும் கொல்லப்பட்டனர்.